மேசராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாகவும் சூரிய பகவானை உச்ச வீடாகவும் சனி பகவானை நீசமாக கொண்ட இந்த மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவனும் பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது வருகின்ற இந்த தொண்ணூறு நாட்கள் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு பலவிதமான ஒரு நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் குரு உங்க ராசியிலே இருந்தாலும் ராகுவனுடைய பிடியில் இருந்தது. அப்போ அந்த ராகுங்கிறது யாரு? சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா? அவருடைய பிடியில் கிரகணத்துவம் ஆகி அந்த குரு உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தர முடியாத நிலையில தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய மனதில் குழப்பம் ஏற்படுத்தியது. அப்போ நீங்க ஒன்று நினைச்சீங்க, நடக்கிறது வேற ஒரு மாதிரி இருந்தது. அப்போ தனம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை இருந்தது, வரவு வந்தது, அதற்குண்டான செலவு ஆகி கொண்டே இருந்தது. ஒரு நல்ல ஒரு தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். மன குழப்பத்தோட இருந்து கொண்டிருந்த இந்த மேசராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த குருவினுடைய இறுதி சுற்றுன்னு சொல்லக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்களில் நல்ல பலனை உங்களுக்கு வாரி கொடுக்க போகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலத்துடன் வலிமையாக, உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அந்த செவ்வாய் உச்ச பலத்துடன் அமர்ந்து கொண்டு தனது நான்காம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் பலத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அப்போ அந்த செவ்வாயும் குருவினுடைய தொடர்பு ஏற்படும் போது குருமங்கள யோகம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ அந்த குருமங்கள யோகத்துடன் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், அதாவது மங்களகரமான அனைத்து விஷயங்கள் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய தன்மை. ஒரு நல்ல வேலையில் இல்லை, நல்ல வேலை செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை. எங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது, பகை இருந்தது, ப்ரமோஷனுக்கு தடையாக இருந்தார்கள் அப்படின்னு இருந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு. அப்போ நினைத்தவாறு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, நினைத்தவாறு படித்த படிப்புக்குண்டான வேலை, உங்க வயதுக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறப்பு எல்லா தன்மையும் இருக்கு, நல்ல வேலை இருக்கு, நல்ல பணம் இருக்கு, ஆனா குழந்தை செல்வம் மட்டும் தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கின்ற மேசராசி என்பர்கள் இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க நினைத்தவாறு குழந்தை வரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இப்ப குரு பகவான் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்ப தனித்தன்மை நல்ல ஒளி பொருந்திய நிலையில் உங்க ராசியிலே அமர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா? அப்ப அந்த இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு, அதாவது குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு மழலை சத்தம் கேட்கக்கூடிய அமைப்பு, உங்க வீட்டில் ஒரு சந்தோஷம் உடைய செய்தி கேட்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ குழந்தைகளால் ஒரு பிரச்சனை இருந்தது, குழந்தைகள் உங்க பேச்சு கேட்கல, அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு விலகி இருந்தார்கள், இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு இருந்த இந்த மேசராசி என்பர்களுக்கு அந்த குழந்தை பற்றிய அந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக திகழ்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எத்தனையோ வரன்களை பார்த்தோம், தட்டி தட்டி போய் கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கின்ற மேசராசி என்பர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. என கடந்த காலத்தில் அந்த சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானோட ராகு இணைந்து இருந்தது. அப்ப அந்த ராகுங்கிறது யார்? அந்நியர்கள். யாராவது ஒரு மூலியமாக உங்களுக்கு உபத்திரவுகள் நடந்தது, தடங்கள் ஏற்பட்டது, தொந்தரவுகள் இருந்தது. எத்தனை கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன், ஆனா ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு இருந்த இந்த மேசராசி என்பர்களுக்கு இப்போ நீங்கள் எத்தனை பிரார்த்தனை செய்தீர்களோ அந்த பிரார்த்தனையினுடைய பலனாக அந்த குரு கடவுளினுடைய அனுகிரகத்தோட உங்க குலதெய்வத்தினுடைய ஆதரவோட உங்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தார்களுக்கோ நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் குடும்பத்தில் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை, ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கருத்து வேற்றுமை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி குடும்பத்தோடு, அதாவது ஒரு அந்யோன்யத்தோட கணவன் மனைவி இரண்டு பேரும் புரிந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. பிரிந்தவர்கள் கூட ஒரு சிலர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்தில் நல்ல பல விஷயங்கள் நடக்கக்கூடிய காரண கர்த்தாவாக இந்த காலகட்டம் இருக்கிறது. என செவ்வாயும் குருவும் இணைந்து கொண்டு அந்த குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொட்டது துளங்கக்கூடிய வகையில் நினைத்த காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் அல்லவா? அந்த இடத்தை குரு பகவானுடைய பரிபூரண ஒளி பொருந்துகின்ற காரணத்தால, அதாவது உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது அப்பா மகனுக்குள்ள பிரச்சனைகள் அல்லது அண்ணன் தங்கச்சி அதாவது உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த அந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இருந்து இருந்து கொண்ட அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அதை சரியாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் அந்த பாக்கியம், ஏன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவானுடைய பரிபூரண பார்வை அந்த பாக்கியஸ்தானத்தையே அந்த குரு பகவான் பார்க்கிறார் அல்லவா? அப்போ எதையெல்லாம் கடந்த காலத்தில் இழந்தீர்களோ, எந்தெந்த பாக்கியங்களை தவற விட்டீர்களோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை சரியாக நீங்க கடைபிடித்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக சொல்றேன். அப்போ வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், நான் ஒரு வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கணும் போகணும் என்று நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு விசா அப்ளை பண்ணியிருந்தேன், ஏதோ ஒரு ரூபாயில் தடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அது சுமூகமாக நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏன்னா அந்த ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு ஸ்தானம் அல்லவா, அந்த இடத்தையே அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகுவும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகலை, நான் வெளிநாட்டில் போய் இருக்கிறேன், அங்கே ஒரு வேலை மாறணும், அங்கே ஒரு நல்ல செட்டில் ஆகலை, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்தவாறு நடக்கக்கூடிய செயல்கள் திருப்திகரமாக இருக்கும். தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப தொழில முன்னேற்றம் நடக்கக்கூடிய அமைப்பு, புதியதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு இது ஒரு உகந்த காலகட்டமாகவே உங்களுக்கு தென்படுகிறது. ஏன்னா தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்திலும் அதற்கப்புறம் பதினோராம் இடத்திலும் போய் அமர இருக்கிறார். அப்போ பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதி சனி பகவான் அங்கேயே வலுப்பெற்று பலமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதியுடன் சேர்ந்து இருக்க போகிறது, தனாதிபதியுடன் சேர்ந்திருக்க போகிறது. அப்போ தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட கையாண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். கேது ஆறுல இருக்கார் அல்லவா, அப்ப எதிரிகள் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா காண்பிக்கப்படும். இதுவரையில் முதுகில் குத்துனவர்கள் எல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்போ அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அந்த எக்ஸாம் எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அரசாங்க வேலைகள் கிடைக்கும். சுக்கிரன் பத்தில் இருக்கார், பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கின்ற அனைத்து மேசராசி என்பர்கள், அதாவது சினிமா சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கலாம், அல்லது எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட, அல்லது பியூட்டிஷியன் அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற அனைத்து மேசராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கிறதுனால விளையாட்டு துறையில் ஒரு புகழ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தில் ரீதியாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஸோ இந்த தொண்ணூறு நாட்கள் இந்த மேசராசி என்பவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.